இன்னைக்கு நம்ம அன்னதானத்தில் இடி சாம்பார் வைக்கிறோம். இடி சாம்பார் தான் ரொம்ப சுவையாக இருக்கும். திருநெல்வேலி சைடில், கன்னியாகுமரி, அதே போல் மதுரைக்கு இந்த சைட்ல எல்லாம் எப்படா கல்யாண வீடு வரும், ஏதாவது திருவிழாக்கள் வருமா, இடி சாம்பார் தான் எல்லாரும் வைப்பாங்க. இடி சாம்பார் வைக்கிறது ரொம்ப எளிமை, ரொம்ப சுவையாகவும் இருக்கும். அதாவது மல்லி, வெந்தயம், சீரகம், அதே போல் மிளகா வத்தல், கொஞ்சோண்டு துவரம்பருப்பு, கொஞ்சம் அரிசி போட்டு நல்லா வறுத்து திரிச்சு வச்சுக்கணும். இந்த கும்பகோணம் சைட்ல எல்லாம் மேப்பொடின்னு சொல்லுவாங்க. அதாவது கடைசியில் தூவ போடுற பொடி, மேலாக தூவ போடுற பொடின்னு சொல்லுவாங்க. அதே ஸ்டைல் தான் இது. நல்லா வறுத்து திரிச்சு வச்சுக்கணும். இது இங்கேருந்து தான் கும்பகோணத்துக்கே போச்சு. முதல்ல வறுத்து திரிச்சு வச்சதுக்கு அதுக்கப்புறம் நல்ல புளி, நாட்டு கோர் புளியை போட்டு நல்லா கரைச்சி அதில் கொதிக்க விடுற காய்கறியில் கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் வத்தப்பொடி சேர்த்துக்கணும். ஏன்டா அந்த காயில் உரப்பு சேர்க்கணுங்கிறதுக்காண்டி. அது கொதிச்சு வரப்போது தனியாக துவரம்பருப்பை நல்ல கூலாக வேக வச்சு வச்சுருக்கணும். காய், அந்த புளி, அந்த உப்பு, அதே போல் மஞ்சப்பொடி, மிளகா வத்தல் பொடியில் காய் வெந்து வரும்போது நல்ல பருப்பை தூக்கி போட்டு அது நல்ல கொதி வந்து காய் ஒரு 80 to 90% வெந்ததுக்கப்புறம் இந்த மேப்பொடியான நம்ம வறுத்து திரிச்சு வச்ச பொடியை போட்டு தாளிசம் போட்டு அவ்வளோ நல்லாயிருக்கும். சிலர் தேங்காய் அரைச்சும் போடுவாங்க, சிலர் தேங்காய் அரைக்காமலும் போடுவாங்க. இந்த சாம்பாரை ஊற்றுனாலே அப்படியே கட்டியாக இருக்கும், கொழு கொழுன்னு இருக்கும் இந்த சாம்பார். இந்த சாம்பாருக்கும் அவியலுக்கும் பொரியலுக்கும் அந்த தடியங்காய் கூட்டுக்கும் ரொம்ப சுவையாக இருக்கும். நம்ம அன்னதானத்தில் இன்னைக்கு இடி சாம்பார், திருநெல்வேலி இடி சாம்பார் அதுவும் ஸ்பெஷலாக, அதே போல் அவியல், கூட்டு, ரசம், வத்த குழம்பு, அப்பளம்னு எல்லாமே நம்ம மக்களுக்கு வைக்கிறோம். நம்ம கொடுக்கறத சிறந்ததாக கொடுக்கணும். இந்த மனுஷன்தான் இதை சாப்பிடணும்னு இல்லாமல் எல்லாரும் சிறப்பானதை சாப்பிடணும், சிறப்பானதை தான் கொடுக்கணும். சக மனிதனும் நம்மளை போலவே நினைக்கணும். இந்த அமாவாசை தினத்தில் சிறப்பாக படுறோம். உங்களால் முடிஞ்ச அளவு உங்கள் ஏரியாவில் உள்ளவங்களுக்கு உங்கள் வீட்டில் சமைக்கிற உணவை ஒரு கைப்பிடி கொடுங்க, போதும். சக மனுஷன் இப்படி எல்லாத்தையும் காப்பாற்ற ஆரம்பித்தாலே எங்கேயுமே பசி பட்டினி இருக்காது. அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த நம்ம இந்தியாவை பொறுத்தவரையில் நம்ம வந்து சக மனுஷன் சாப்பிடாம இருக்கிறத பார்த்துட்டு சும்மா இருந்தது கிடையவே கிடையாது. குறிப்பாக தமிழர்கள் வந்து நீங்கள் யாராவது சாப்பிட்டீங்களா உணவு அப்படின்னு கேட்டதுக்கப்புறம் தான் சாப்பிட்ற பழக்கம் நம்மகிட்ட இருந்துச்சு. இன்னைக்கு அரிதாகி விட்டு விருந்தோம்பல் தான் நமக்கு உள்ள பண்பே. அதனால் எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்கணும், அது சிறந்ததாக கொடுப்போம். எல்லாரும் நல்லா இருக்கட்டும். நன்றி.